என்று
பிதாவை எங்களுக்கு காண்பியும் என்று நீ எப்படிப்பா சொல்ற?
நீ எப்படி சொல்லுகிறாய்?
நான் திருத்துவத்தினுடைய இரண்டாம் நபர் அல்ல, என்னை வேற விதமா பார்க்காதீங்க. நான் பிதா ஒருத்தர் இருக்கிறாரு, குமாரனாகவே என்னை பார்க்காதீங்க. என்னை கண்டவன் பிதாவை கண்டான். பிலிப்புவே, இன்னைக்கு இருக்கிற திருத்துவ உலகத்தின் பிரகாரம் தான் நமக்கு இருந்த கேள்வி பிரகாரம் தான் இன்னைக்கு பிலிப்புக்கும் இருந்தது. கரெக்டுங்களா? பிலிப்பு கேட்கிறாரு, பிதா பிதான் ஜெபம் பண்றீங்க, பிதா பிதான் சொல்றீங்க, சுவிசேஷத்தெல்லாம் பிதா பிதான்றீங்க, அந்த பிதாவை கொஞ்சம் காண்பீங்களே அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு சொல்றாரு ஆண்டவரே, என்ன பிலிப்புவே, இவ்வளவு காலம் என் கூட இருக்கிற, கூட இருந்தா கூட தெரியாது. நான் சொல்ற புரியுதுங்களா? பிலிப்பு கூட இருந்தாரு, கூட இருந்தா இயேசு கூட இருந்தாலும் தெரியாது. அல்லேலூயா. கூடவே இருக்கிற பிலிப்புவே, என்னை கண்டவன் பிதாவை கண்டான். இப்படி இருக்க என்னை பார்த்து பிதாவை காண்பேன்னு சொல்றியே. அல்லேலூயா. இப்ப கூட இருந்தா கூட தெரியாது, கூட இருக்கிறவர் உள்ள வரணும் இப்போ. ஆமே.